ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? தாராளமாக எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை எப்படி அமையும், காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், குடும்ப வாழ்க்கை என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே நமது வீடியோக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் வந்து நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணி சந்தாதாரராக மாறல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிக முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நிறைய நண்பர்கள் வந்து பெல் பட்டனை இன்னும் அழுத்தாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனலிட்டிக்ஸில் எங்களுக்கு காட்டுதுங்க கூகுளில். ஸோ நீங்கள் அனைவருமே வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களான்ட்டு மிக முக்கியமாக ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சுட சுட புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு க வந்துக்கிட்டே இருக்குங்க, மொபைல் தேடி வந்துட்டு இருக்கும். ஸோ உங்களுக்கு ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் நான்காம் நாள். இன்றைய தினம் சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளது நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் நாகபஞ்சமி தினமாக அமைந்துள்ளது நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது மிதுன ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசி அதிபதி புதன் இன்றைய தினம் குரு பார்வையை பெறக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. மேலும் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார். மூன்றாம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் பிரச்சனைகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. சிக்கல்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே இன்னைக்கு நீங்கும். உங்க சொந்த பந்தங்கள் வழியிலே உங்களுக்கு நல்ல செய்திகள், மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இந்த தினம் நீங்கள் எந்த விதமான பேச்சுவார்த்தைகள் நீங்கள் ஈடுபடுவதன் மூலமாகவும் உங்களது பிரச்சனைகளை நீங்கள் சால்வ் பண்ணிக்க முடியும். அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. உங்க குடும்பத்துக்கு என்ன தேவை, வீட்டுக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. இன்னைக்கு நீங்க வெளிப்படையா பேசுவீங்க, அது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்களை தான் ஏற்படுத்தி தரும். எனவே அதன் மூலமாக உங்க மனபாரம் குறையுங்க. எனவே வெளிப்படையா பேசுங்க. இந்த தினம் உங்களுக்கு வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் எல்லாமே விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால பிசினஸ் வாழ்க்கை இன்னைக்கு சிறப்பாக அமையும் நண்பர்களே. நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். புதிய ஒப்பந்த பணிகள்ல இன்னைக்கு நீங்க இழுபறியா இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே மறைந்து உங்களுக்கு உங்க கான்ட்ராக்ட் வந்து கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ரொம்ப நாளா இழுத்தடிச்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க அந்த கான்ட்ராக்ட் கொடுக்கறதுல உங்ககிட்ட. ஆனா இன்னைக்கு உங்களுக்கு சரிங்க இந்தாங்க நீங்க சைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட்டை போட்டு நீங்க சைன் பண்ணி நீங்க கையெழுத்து போடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால ஒரு நிம்மதி பெருகுங்க. அதன் மூலமாக இந்த தினம் வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாளுங்க.
நல்ல மாற்றங்கள் நீங்க எப்படி விரும்புறீங்களோ அந்த மாதிரியான மாற்றங்கள் உங்க அலுவலக பணிகளிலும் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழல் ஏற்படுகிறது. குடும்ப விஷயங்களை மட்டும் இன்னைக்கு நீங்க மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க கூடாது. சீக்கிரட்டை, குடும்ப சீக்கிரட்டை நீங்க மெயின்டைன் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. வெளிப்படையா பேசலாம், அதுல வந்து பொய் இல்லாம பேசுறது தான் வெளிப்படையா பேசுறதுன்னு அர்த்தம். அதுக்காக உங்க ரகசியங்களை வெளியிடுறது அர்த்தம் கிடையாது. அதனால உங்க ரகசியங்களை இந்த தினம் நீங்கள் கண்டிப்பாக வெளிப்படுத்த வேண்டாம் நண்பர்களே. உண்மையை சொல்லலாம், அதுல பயமே நீங்க மனசுல தேவையில்லைங்க. தேவையில்லாத பயத்தை வந்து மனசுல விட்டொழிச்சிருங்க. நீ சிறப்பான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். இன்னைக்கு சஞ்சலமான சிந்தனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா, உங்களுக்கு சங்கட்டமான சில சிந்தனைகள் இது வரைக்கும் இருந்திருந்தா அதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய யோகம் இருக்குங்க நண்பர்களே. எனவே சங்கடங்கள் எல்லாமே இன்னைக்கு மறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த தினம் நன்மைகள் உங்களுக்கு அதிகமாக நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்க அழகான தோற்றம் மற்றவர்களுடைய கவனத்தை எளிதில் ஈர்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே புதிதாக காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கிறது. இன்றைய தினம் காதலருக்கு நீங்கள் சிறப்பாக அதிக நேரம் கொடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. நல்ல காதல் வாழ்க்கை உங்களுக்கு செழுமையான காதல் வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்கணும்னு ஆசைப்படுவீங்க நண்பர்களே. ஆனா சில முக்கியமான வேலைகள்னால கொஞ்சம் கொஞ்சம் அதுல பாதிப்புகள் ஏற்படலாம். ஆனா ரொமான்ஸ் உணர்வுகளுக்கு இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பஞ்சமே இருக்காது நண்பர்களே. பெற்றோர்கள் ஆசீர்வாதம் உங்ககிட்ட கிடைக்கிறதுனால, பெற்றோருடைய உதவி உங்ககிட்ட கிடைக்கிறதுனால உங்களுடைய நிதி பிரச்சனைகள் நீங்கள் சமாளிக்க முடியும் நண்பர்களே. இந்த தினம் உங்களுடைய திறமைக்கு நல்ல வெகுமதிகள் கிடைக்குங்க. உங்க திறமைக்கு என்ன வெகுமதி வேண்டும்னா மற்றவங்க கிட்ட கிடைக்கக்கூடிய நல்ல மதிப்பு, நற்பெயர் அது இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்க டேலண்ட்டுக்கு உள்ள மதிப்புகள் இன்னைக்கு நீங்க அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த ஒரு கூட்டு முயற்சியிலும் ஈடுபடாமல் தனித்து செயல்பட்டால் அதிகமான ஒரு வெற்றிகளை பெற முடியும். ஏன்னா வியாபாரத்துல கூட்டாளிகள் உங்களை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு அவங்க பெனிஃபிட் பார்த்துக்குவாங்க. ஸோ அதுல கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக கிடைக்கப்பெறுவீங்க. ஏன்னா உங்க வாழ்க்கை துணையானவர் அவரே அறியாமல் சில நல்ல விஷயங்களை உங்களுக்கு செய்து தருவாரு. அந்த மாதிரியான சில நல்ல விஷயங்களை அவர் செய்து தருவது மூலமாக இந்த நாள் வந்து உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு நாளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் இடம், பூமி ஆகிய இட ஆகிய சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல தன லாபங்கள் கண்டிப்பாக ரியல் எஸ்டேட் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இடம், பூமி சம்பந்தமான விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்க பேச்சுவார்த்தை நடத்துறது போன்ற விஷயங்களில் ஈடுபடலாம். உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. நேற்று வரைக்கும் சில பிரச்சனைகள் மனசு உறுத்திக்கிட்டே இருந்தது அப்படின்னா அந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு முடிவு இன்னைக்கு கிடைக்கும். அதனால கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமான ஒரு திருப்தி, மன திருப்தி ஏற்படும். மேலும் நீங்கள் என்ன காரியங்கள் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ நினைத்த காரியங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் முடித்து நிம்மதி பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிற நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்க குழந்தைகளுடைய நலன்ல நீங்க அதிகமான அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய இயல்பு இன்னைக்கு உங்களுக்கு நேச்சுரலாவே இருக்கும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு அதன் மூலமாக அமைகிறது. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க சொந்த பந்தங்கள் மத்தியில நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். இன்றைய தினம் உங்க குடும்ப சீக்கிரட் மட்டும் வெளியே சொல்லாதீங்க. சஞ்சலமான சிந்தனைகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு நீங்கி மனத்திலே உண்டாகக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னா, இன்னைக்கு காவி நிறம். காவி நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நிறமாக அமையும் நண்பர்களே, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் எயிட், எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்க சொந்த பந்தங்கள் வழியில உங்களுக்கு நல்ல செய்திகள், மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்கும். எனவே அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க குடும்பத்துக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்க தெரிஞ்சு வைத்து நிறைவேற்றி அதன் மூலமாக நீங்களும் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. வீட்டு தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கும். அற்புதமான ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இது வரைக்கும் உங்க வியாபாரத்துல வந்து சில ஒப்பந்தங்கள் வந்து கைக்கு கிடைக்கிறதுல ரொம்ப பெண்டிங்கா இழுபறியான ஒரு ஜவ்வு மாதிரி இழுவை சூழ்நிலை இருந்திருந்திருக்கலாம். அதெல்லாம் இப்பொழுது மறைந்து நீங்க புதிய ஒப்பந்தங்களை கிடைக்க பெறுவீங்க. அலுவலக பணிகளில் இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் வளர்ச்சியை பெற முடியும். அதற்கான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். திறமைகளை நீங்கள் சிறப்பாக வெளிப்படுத்த முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் எல்லாத்தையும் நீங்க வந்து சிறப்பாக விலக்கிக் கொள்ள முடியும். அது தானாகவே விலகிவிடும் நண்பர்களே. எனவே வியாபாரத்துல இருக்கிற வியாபாரிகளுக்கு இன்னைக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. எதிரிகள் விலகுவாங்க. நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். இன்றைய தினம் மனசுக்கு சங்கட்டம் தரக்கூடிய விஷயங்களிலிருந்து ஒரு ரிலீவ் பெறக்கூடிய ஒரு திருப்தியான ஒரு நாளாக, மன திருப்தி பெறக்கூடிய ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. போட்டி பொறாமைகள் விலகும். நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.